வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை subscribe பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ பாருங்கள், 28/9/2024க்கான dear lottery க்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 27/9/2024க்கான dear lottery க்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸிங்கை பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க subscribe பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கெஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா telegram சேனலில் இருக்குது. telegram channel link பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க telegram சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு கெஸிங் குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா 1 மணி, 6 மணி, 8 மணி Kerala இந்த 4 ஷோவுக்கும் சேர்த்து கெஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க telegram சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்க நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 1 மணி பார்த்தீங்கன்னா 5 3 6. இந்த 5 3 6க்கு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. 5ஆம் நம்பரு 6ஆம் நம்பரு ட்ரிக்கில் கிடைக்கல. ஆல் போர்டு மெயினாக மிஸ் ஆயிடுச்சுன்பா. ஆல் போர்டுலேருந்து ஒரு நம்பர் வந்துடும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்த்தேன். அது பார்த்தீங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. உங்களுக்கு 6 மணி பார்த்தீங்கன்னா 3 6 9. இந்த 3 6 9க்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 3ஆம் நம்பர் சேமஸ் அதே போல் கிடச்சதுனால நம்மளுக்கு ரெண்டு செட்லேயும் சரி பாக்ஸ்லேயும் சரி மிக்ஸ் பண்ணி நம்ம கொடுக்கல. 9ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா ட்ரிக்கில் கிடைக்கல. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்ததில் 3 6 கொடுத்துருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா 2 நம்பருமே உள்ளே வந்து நம்மளுக்கு 2 நம்பரும் பார்த்திங்கன்னா 2 போர்டில் வந்து வெற்றி கொடுத்துருக்கு. ஆல் போர்டை மெயினாக டார்கெட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 6 மணிக்கு ஒரு அற்புதமான வெற்றி எடுத்துருக்கலாம் நண்பா. அடுத்து 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா 0 3 2. இதில் பார்த்தீங்கன்னா 3 நம்பர் கிடச்சிருக்கு. இதுலேயும் போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நம்மளுக்கு 0 2 ட்ரிக்கில் கிடைக்கல. ஆல் போர்டு மெயினாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதுலேயும் ஃபெயில் ஆயிடுச்சு. நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு 6 மணிக்கு மட்டும்தான் ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. மற்ற எந்த ஒரு வெற்றியும் கிடைக்கல. சரி, ஓகே. அடுத்து பாருங்கள், நாளைக்கு 28/9/2024க்கான 1 மணிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 8 3, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 0 2, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 4. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 8 2 8 1 0 1 3 0 2 1 0 4. பாக்ஸ் நம்பர் guessing number கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 8 0 1 8 0 4 8 2 1 8 2 4 3 0 1 3 2 4. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பாருங்கள். மெயினாக 8 0 8 0லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 4 9, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 7, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 8.
ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 434746 939796. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 436 438 476 478 936 978. அடுத்து பார்த்தீங்கன்னா மெயினாக ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 49 49லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. அவங்க கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி, 8 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 9 1, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 2, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 0 6. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 131216 939296. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 930 936 920 926 130126. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 3 2 3 2லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கங்க. நம்ம கெஸிங் எல்லாமே மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி கூட வரக்கூடும். அதனால் மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கிங்கன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டில் ஒரு நம்பர் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டில் ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு, 6 மணிக்கு, 8 மணிக்கு இந்த 3 ஷோக்கும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்குது. நம்பர் பார்த்தீங்கன்னா 00993322 அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கும் ஸ்ட்ராங் தோணுச்சுனால் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.